அரசியல் கூட்டம் நடக்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா மேடை முழுவதும் ஆட்கள் நிரம்பி இருப்பாங்க. வட்டத்தலைவர், மாவட்ட தலைவர், எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் அவர் இவருன்னு சொல்லிட்டு பதவிகளில் இருக்கிறவங்க எல்லாரையும் அங்கே முக்கியத்துவம் கொடுத்தாகணும். இல்லைன்னா ஒருத்தர் வந்து கோவிச்சுக்குவாங்க. அதனால் பல நேரங்களில் அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவ்வளோ நெருக்கத்துக்குள்ளே தான் இருப்பார். கூட்டத்துக்கு வந்தவங்க மேடை மேலே உட்காந்துருக்குறாங்களா இல்லை மேடை கீழே உட்காந்துருக்குறாங்கிறதே ஒரு கேள்வியாயிடும். நான் ஒரு முறை ஒரு அரசியல் கூட்டம் நடந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மேடை நிரம்பி ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஆடியன்ஸ் பக்கத்தில், அதாவது பார்வையாளர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 பேர் கூட தேர மாட்டாங்க. ஆனால் அங்கே 50-60 பேர் உட்காந்துருக்குறாங்க. என்ன அப்படி பின்னால் இருக்குன்னா, அந்த மேடையில் அமர்வது ஒரு கௌரவம். சாதாரணமாக பார்வையாளர் பக்கத்தில் அமர்வது என்பது ஒரு லெவல் குறைவு, ஒரு ஸ்டாண்டர்ட் குறைவு மாதிரி ஒரு கண்ணோட்டம். இதை எதற்கு சொல்லுகிறேன்னா, இப்போது நம்ம சமூக ஊடகங்கள் வழியாக எல்லாம் நிறைய வீடியோஸை பார்க்குறோம். சில கிறிஸ்தவ கூட்டம் நடக்கிற இடங்களில் கிறிஸ்தவ கூட்டத்தினுடைய அந்த தன்மை என்னென்னா, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுறோம். சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, சில விசேஷ நிகழ்வு இருக்கும். அந்த நேரத்தில் மேடையில் வந்து நிறைய பேர் அழைச்சிருப்பாங்க, அவங்கள ஆனர் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சில பார்ட்டிசிபேஷன்ஸ் இருக்கும். அதனால் சில ஃபங்க்ஷன் போன்ற நிகழ்வுகளில் நிறைய ஆட்கள் மேடையில் உட்காந்துருப்போம், சகஜமான காரியம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சில கூட்டங்கள் வந்து நற்செய்தி அறிவிக்கிற கூட்டம் தான், போதனை பண்ணுற கூட்டம். ஆனால் அந்த மேடை முழுவதும் போதகர்கள் நிறைந்திருப்பாங்க. பேசுகிறவர் ஒருவர் தான். ஆனால் அந்த மேடை நிரம்பி நிறைய போதகர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. காரணம்னா அந்த உள்ளூர் போதகர்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அந்த pastor லெவலில் இருக்கிறவங்க, அது முக்கியமான பிரமுகர்கள் எல்லாரையும் மேடையில் அமர வைப்பது என்பது ஒரு விசேஷ கனப்படுத்துகிறதாக கருதப்படுகிறது. அநேக வருஷங்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரியில் அவ்வப்பொழுது அப்போல்லாம் பாண்டிச்சேரியில் நிறைய ஓப்பனர் மீட்டிங் நடக்கும். அதாவது இந்த வெளி அங்கங்கே திடல்களில் கிரவுண்டில் கூட்டம் நடத்துவோம். இப்போ தான் எல்லாமே சோசியல் மீடியா வந்த உடனே இதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ எனக்கு ஒரு போதகரை தெரியும். அவர் எல்லா மீட்டிங்கும் வருவார். வந்தால் ஒருபோதும் அவரை அழைச்சிருக்கவே மாட்டாங்க. அழைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொன்னால் மேடைக்கீழ வந்து ஏதாவது பண்ணணும் கொள்ளணும் அழைச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர் வந்தால் எல்லாரும் விட முன்னாடி வருவார். வந்தால் நீ ஸ்ட்ரைட்டாக ஸ்டேஜுக்கு போயிடுவார். ஸ்டேஜுக்கு போனால் இவர் அங்கே யாருக்குமே தெரியாமல் இருக்கும். ஆனாலும் இவர் என்ன பண்ணுவார், நான் பாஸ்டருங்க, நான் பாஸ்டருங்க, நான் பாஸ்டருங்க அப்படி சொல்லிவிட்டு அதில் ஒரு சேர் போட்டு அவருக்கு இடம் கொடுக்கும்படியான சூழலை உருவாக்கிவார். அவரால் பார்வையாளர் பக்கத்தில் உட்காரவே முடியாது. இதே நிலைமை தான் நிறைய பாஸ்டர்கள் கூட்டங்களுக்கு வந்தால் அவங்க மேடையில் வந்து ஒரு ஜெபம் பண்ண வேண்டியதோ, இல்லைன்னா ஒரு பைபிள் வாசிக்க வேண்டியதோ, இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் சொற்பொழிவு ஆற்ற வேண்டியதோ, ஒரு வாழ்த்துறை சொல்ல வேண்டிய தேவை இருந்தால் மேடைக்கு வரலாம். ஆனால் ஒன்றுமே இல்லை.
ஆனால் அந்த கூட்டத்துக்கு வந்தால் அந்த மேடையில் அமருகிற வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கலன்னா அசௌகரியமாக உணர்வாங்க, வளைவாங்க, நெளிவாங்க. அதற்கப்புறம் நான் பாஸ்டருங்க அப்படின்னு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் பண்ணுவாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஆவடியில் ஒரு முறை ஒரு கூட்டம் நடத்துகிறோம். அதில் நான் தான் ஸ்பெஷல் ஸ்பீக்கர். அது பார்த்திங்கன்னா நிறைய ஊழியக்காரங்களுக்காக முக்கியமாக பேசப்படுகிற கூட்டம், அது நடத்தப்பட்ட கூட்டம். அப்போது ஆவடியை சார்ந்த டேனியல் ராஜசேகர் என்பவர் தான் அதை வந்து கோஆர்டினேட் பண்ணார். அப்போ அந்த கூட்டத்தில் நிறைய ஊழியக்காரங்க வந்திருந்தாங்க, பொதுமக்களும் வந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து பிரசங்கெல்லாம் பண்ணி முடித்து எல்லா பிரசங்கத்தை நல்லா தான் உட்காந்து கேட்டாங்க எல்லாருமே. பிரசங்கம் பண்ணி முடித்தோடனே ஒரு கூட்டம் பேர் வந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் அங்கே உள்ள ஊழியக்காரங்க வந்து, எங்களுக்கு என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, நாங்கள்லாம் எப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் தெரியுமா, இவருக்கு சபையில் 400 பேர் இருக்கிறாங்க, இவர் சபையில் 300 பேர் இருக்கிறாங்க, அவர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் உள்ள தலைவர், நீங்கள் யாரையும் ஆனர் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்தோம் போனோம்னு எல்லாம் செஞ்சிட்டீங்களே, இது முறையா? இங்கே இருக்கிற இத்தனை தேவ ஊழியக்காரர்கள் நீங்கள் ஆனர் பண்ணாதபடி செய்வது எந்த விதத்தில் ஒரு ஆன்மீகம் அப்படின்னு பயம், அதாவது மிக கடுமையாக மோதிட்டாங்க. சாந்தப்படுத்தவே முடியலை. என்ன பிரச்சனைன்னா, அவங்களெல்லாம் மேடையில் உட்கார வச்சு அவங்கள விசேஷமாக பாராட்டி வாழ்த்து சொல்லி இந்த மாதிரி ஆனர் பண்ணலை. ஏனென்றால் அந்த சப்ஜெக்டே அங்கே வரல. நம்மளை அழைச்சாங்களா பேசுவோங்கிற ஒரு லெவல் மட்டும் இருந்த ஒழிய யாரை அழைத்து பாராட்டக்கூடிய வாழ்த்துன அந்த சிந்தனையே வரல. ஆனால் அவரெல்லாம் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்ததுனால அந்த மாதிரி நடக்காதுன்னு ரொம்ப கோபம் வந்துச்சு. அதாவது நம்ம கூட்டங்கள் நடத்துகிறவர்களும் கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் வார்த்தையை பிரசங்கிக்கிறது. அந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற அந்த செயல்பாடுகளோடு தொடர்புடைய ஒரு போதகர் வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு வரலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு பாடல் பாட வரலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க வரலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு வாழ்த்துறை கொடுக்க வரலாம். அந்த மாதிரி ஆட்கள் மேடையில் உட்கார வேண்டிய தேவை ஏற்படும். ஆனால் மேடையில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் கூட்டத்தில் இருக்கிற ஆட்களோட அதிகம் பேர் இருப்பாங்க. விசுவாசிகள் 25 பேர் உட்கார்ந்துருப்பாங்க, போதகர்கள் 50 பேர் மேடையில் இருப்பாங்க. இந்த பின்னணியில் தான் அந்த கூட்டம் நடக்கிறது. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், பல போதகர்களுக்கு விசுவாசிகளோடு தங்களை அடையாளப்படுத்தி கொள்ளுகிறதுல ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுகிற, ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணுற ஒரு நிலைமை இருக்குது. நான் என்ன இருந்தாலும் ஒரு போதகராச்சே, நான் பாஸ்டராச்சே, என்னை வந்து தனியாக ஒரு கேட்டகரியில் பார்க்கணும், என்னை இந்த விசுவாசிகளோடு உட்கார சொல்கிறாங்களே, ஏன் விசுவாசிகளோடு உட்காரக்கூடாது? தேவை இருந்தால் மேடையில் உட்காரலாம், தேவை இல்லையே. இப்போ நாம் மேலே போய் உட்காந்துருந்தா இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒருத்தர் பிரசங்கம் பண்ணார்னா அவர் என்ன பேசுனா அவரை கவனிப்பாங்க, அவர் பண்ணுற ஆக்ஷன்லாம் கவனிப்பாங்க. ஆனால் அவருக்கு பின்னால் 25 பேர் உட்காந்துருக்குறாங்க, 30 பேர் உட்காந்துருக்குறாங்க. அவர்கள் இவர் பேசுகிற வேளையில் அவர்களுடைய ஒவ்வொரு விதமான உணர்வுகளை வெளிப்படுத்துறது, எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து, இந்த மாதிரி நிறைய சேட்டைகள் நடக்கும். இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கணும்? இந்த கான்கிரிகேஷனில் இருக்க அந்த ஆடியன்ஸ் இருக்கிறாங்களா பார்வையாளர் பக்கத்தில், அவங்க இல்லைன்னா அந்த போதகரை மட்டும்தான் பார்க்கணும். இப்போ போதகருக்கு பின்னால் 25 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் சிரிப்பார், ஒருத்தர் பக்கத்தில் தட்டுவார், ஒருத்தர் மற்றொருத்தர் ஏதோ காது உள்ள பேசுவார். இந்த எல்லா வேடிக்கைகளையும் இந்த பார்வையாளர் பக்கத்தில் பார்க்கணும். இது எதற்கு?
நாம் தேவ ஊழியர்கள்னு சொன்னால் தாழ்மையை பற்றி தான் அதிகமாக நம்முடைய அடையாளமாக நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கொள்கிறோம். ஆனால் ஏன் வந்து நாம் விசுவாசிகளோடு நம்ம அடையாளப்படுத்தக்கூடாது? தேவை இருந்தால் மேடையில் உட்காருவோம், தேவையில்லையே. தேவையில்லாத பட்சத்தில் அந்த பார்வையில் பக்கத்தில் உட்கார்றதுல ஏன் அசௌகரியம்? எபேசியர் 2:19 என்ன சொல்லுகிறது? நாம் இனி அந்நியரும் பரதேசிகளும் ஆயிராதபடிக்கு எல்லாரும் ஒரே வீட்டாராக இருக்கிறோம். அப்போ விசுவாசிகளும் நம்மை போல வந்து தேவனுடைய பிள்ளைகள் தானே. நாம் அவர்களை தேவ ஜனங்கள்னு அழைக்கிறோம். அப்புறம் அவர்களோடு உட்கார்றது என்ன நமக்கு வந்து நம்முடைய ஸ்டாண்டர்டு குறைஞ்சி போகுது, நம்முடைய கௌரவம் குறைஞ்சி போகுது. அது என்ன மேடையில் போய் உட்கார்ந்தா மட்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப கனம் வந்துச்சுது இல்லை. இன்னும் சில சபைகளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சில இருக்கைகள் இருக்கும். இது பேராயருடைய இருக்கை, இது ஆயருடைய இருக்கை, இது உதவி ஆயருடைய இருக்கை. தப்பி தவறி கூட அது பக்கத்தில் தெரியாமல் போய் என்ன செய்யக்கூடாது, உட்காந்துடக்கூடாது. அதனால் நமக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு சேர் போட்டு வச்சுருப்பாங்க. இதுதான் இந்த பிரசங்கம் பண்ண வந்தார்ல ஒருத்தர் அவருக்கு அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க சில இருக்கைகள் இதெல்லாம் இவருக்கு இவருக்கு தான். ஆனால் ஆவிக்குரிய ஊழியத்தில் இந்த மாதிரிலாம் இல்லை. நாம் போதகர்ன்ற உடனே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, விசுவாசிகள்னு சொன்னால் ஒரு சப்ஸ்டாண்டர்டாக அவங்க என்ன ஒரு தாழ்த்தப்பட்ட இனம் போல், அப்படி ஒன்றுமே கிடையாது. We all are remaining same, எல்லாம் ஒன்று தான். கனம்ங்கிறது இந்த மாதிரி மேடையில் உட்கார்றதையும் மேடையில் ஆனர் பண்ணுறதையும் சிலர் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு ஜெபம் பண்ணுறதுக்காக வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு பைபிள் வாசிக்கவாது வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு பாடல் பாடவாது வாய்ப்பு கொடுக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடுகிறேன் அப்படிம்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெபம் மட்டும் பண்ணுறேன்பாங்க. ஜெபம் பண்ண போனால் இவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதது, அதில் என்ன பண்ணிடுவாங்க, ஜெபத்தையே பயன்படுத்திடுவாங்க, ஜெபத்திலே பிரசங்கம் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய சேட்டைகள் இருக்குது. ஆக இன்றைக்கி நிறைய கூட்டங்களை பார்க்கும் பொழுது இந்த மேடையில் 25 பேர், 30 பேர், 40 பேர் உட்கார்ந்து ஒருத்தர் பேசுகிற வேளை, அதுவும் இப்போ நிறைய காமெடியாக பேசுகிறாங்க, நிறைய அது அதிகமான ஜோக் அடித்து பேசுகிறாங்க, ரொம்ப என்ன சொல்கிறது காமெடி பிரசங்கம் நிறைய இருக்குது. அப்போ இந்த பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இந்த 25 பேருடைய ரியாக்ஷனையும் அங்கே பார்க்க வேண்டியிருக்கும், இந்த 30 பேருடைய ரியாக்ஷனையும் பார்க்க வேண்டியிருக்கும். எனவே போதகரும் சுதந்திரமாக பிரசங்கம் பண்ணும்படியாக இந்த மேடையை நிரப்பி கொண்டிருப்பது நலமானது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் போதகரையும் போதகருடைய அந்த போதனையின் மேல் கவனம் செலுத்தும்படியாக, மற்றபடி டைவர்ஷன் ஏற்படாதபடி, டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படாதபடிக்கு மேடையில் நிரம்பி இருக்கிற அந்த சூழலை தவிர்க்கிறது நல்லது. நாம் ஏதோ விசுவாசிகள் சொன்னால் அவங்க ஒரு லெவலில் உள்ளவங்க, நம்ம அவங்களோட உட்கார சொல்கிறதா? சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சார்ந்த ஒரு போதகர் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணுறவள சொன்னார். அவர் ஊழியர்கள் இது ஊழியக்காரர்களும் பேசுகிறார். அவர் சொல்கிறாரு, கம்யூனியனில் மிச்சம் வந்ததான அந்த அப்பத்தையும் ரசத்தையும் போதகர் சாப்பிடலாம், மிச்சம் வர்றதை போதகருடைய மனைவி சாப்பிடலாம், போதகருடைய மகன் சாப்பிடலாம், போதகருடைய குடும்பத்தில் இருக்கிற சின்ன பிள்ளையாக தானே சாப்பிடலாம். ஆனால் விசுவாசிகள் தொடக்கூடாது, விசுவாசிகள் அந்த ஆல்டரில் வரக்கூடாது.
அதுக்கு ஒரு வசனத்தை வேறு எடுத்துக்கிட்டால் அது இதை விட மிக கொடுமை. அதெல்லாம் சுட்டி காட்டுறார். அப்போ என்ன விசுவாசிகள் அந்நியர்களா? அந்நியரும் பரதேசிகளுமா இராம ஒரே வீட்டாரும் பைபிள் சொல்லுது. நமக்கு போதிக்கிற ஒரு வேலையை கொடுத்துருக்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால நம்ம ரொம்ப ஸ்பெஷலி ஆனரபிள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் வந்து தன்னை தானே தாழ்த்துகிற ஒரு சத்தியம் கொண்ட வேதத்தை தான் படிக்கிறோம். நம்மை நாமே தாழ்த்தணும். ரெண்டா, விசுவாசிகள் ஒரு சப்ஸ்டாண்டர்ட், அவங்களெல்லாம் நம்ம தூரமாக தான் வைக்கணும், நாம தான் ஹை ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தேவை ஏற்பட்டால் நம்ம சாதாரண விசுவாசிகளோடு உட்காரணும். நாமளும் அவங்களும் ஒன்று தான். நமக்கு ஊழியம் செய்கிறதெல்லாம் கடவுள் நமக்கு சில வரங்களை கொடுத்துருக்கனால பொறுப்புகளை கொடுத்துருக்கோம், அதை செய்கிறோம். எனவே இந்த மேடைகளை நிரப்பிக்கொண்டு எனக்கு மேடையில் இடம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு கொண்டு, எனக்கு மேடையில் எனக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கலன்னு வருத்தப்பட்டு, இது போன்றவைகளெல்லாம் விட்டுவிட்டு போதகர்கள் வேதாகமத்தில் ஒரு போதகர்களுக்குரிய தகுதி என்ன அதை குறித்து சிந்திக்கணும். வேறு இந்த விதமான ஒரு மாயான கனத்தையும் மரியாதை எதிர்பார்த்து மேடைகள் நிரப்பிக்கொண்டு நாம் திரும்பினாலும் அசைஞ்சாலும் கொண்டாலும் எதிரில் இருக்கிறவங்க அதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க இந்த வேடிக்கையான சூழலை தவிர்க்கும்படியாக சத்தியம்தான் மக்களுக்கு போய் சேரணும். அந்த நோக்கத்தோடு இது போன்ற ஆசைகளை விட்டு நாம் கொஞ்சம் நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ள நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.